அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி மீன் குழம்பு செய்ய போகிறோம். இது மீன் நேற்றே வாங்கிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். மஞ்சள் போட்டு பெசரி உப்பு மஞ்சளும் வச்சுருக்கேன். அதை நான் குழம்புக்கு அதை ரெடி பண்ணிக்குவோம். இதுக்கு என்னென்ன வேணும்னு எடுத்து வச்சுருக்கேன். புளி, இது வந்து இந்த மிளகாத்தூள் வந்து மல்லி, மிளகு, ஜீரகம், மஞ்சள் எல்லாம் மிளகாய் எல்லாம் சேர்த்து அரைச்சது. நான் ஒரு நாளைக்கு இது பண்ணி காட்டுறேன். குழம்பு எல்லா குழம்பும் வச்சுக்கலாம். அந்த தூள் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சத்தூள், வெந்தயம், இது வடகம். வடகம் வந்து நாங்கள் இந்த காரக்குழம்பு, மீன் குழம்பு, முக்கியமாக இந்த குழம்புக்கெல்லாம் இந்த வடகம் போட்டு தாளித்தா நல்லாயிருக்கும். அது பருப்பு குழம்பு இதுக்கெல்லாம். அதனால் வடகம் எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளி வச்சுருக்கேன். தேங்காய், சோம்பு. இது வந்து மீன் குழம்புக்கு தக்காளியும் வெங்காயமும் தாளிக்கிறதுக்கு இது. இது வந்து நம்ம மிக்சியில் அரைச்சி குழம்போட சேர்த்துக்கிறதுக்காக வச்சுருக்கேன். பார்த்துங்க, நான் செஞ்சு காமிக்கிறேன். அது மாதிரி மீன் குழம்பு நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ புளி கரைச கரைச்சிட்டேன். தேங்காயும் சோம்பும் வச்சுருந்தேன் பாருங்கள், அதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு இந்த தக்காளி வெங்காயம் தனியாக எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள், அரைச்சி இதில் போட்டுக்கிறோம். இதையும் போட்டுட்டு இதையும் போட்டுக்கிறோம். அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள். இல்லை மிளகாத்தூள் மஞ்சத்தூள் வச்சுருந்தேன் பாருங்கள், இதை வந்து நாம் இதோட சேர்த்துக்கிறோம். இதையும் இதோட உப்பு அளவாக நம்ம உப்பு சேர்த்துக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், கரைச்சி இதை நம்ம நாக்கில் வச்சு பார்க்கும்பொழுது இந்த குழம்பு டேஸ்ட்டு, உப்பு, புளி எல்லாம் சரியாக இருக்கான்னு நம்ம ஒரு முறை பார்த்துக்கிறோம். இல்லை மிளகாத்தூள் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் போட்டுக்கலாம், உங்களுக்கு தேவையான அளவு. இப்படி கரைச்சி குழம்பு வச்சுட்டு இப்போ குழம்பு தாளிக்க போகிறோம். தாளித்து கொதிச்சதுக்கப்புறம் மீனை போட்டுக்கலாம். இதுதான் உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், இது நல்லாவும் இருக்கும். இந்த குழம்பு சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். குழம்பு தாளிச்சுப்போமா? இதுக்கு வந்து மீன் குழம்புக்கு மட்டும் கொஞ்சம் காரக்குழம்பு, மீன் குழம்புனா கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். இது கடலெண்ணெய் இப்போ சேர்த்துருக்கேன். இவ்வளோ இவ்வளோ எண்ணெய் சேர்த்தா தான் இந்த குழம்பு நல்லாயிருக்கும். பார்த்துங்க, எண்ணெய் சேர்த்துக்கிட்டோம். அடுத்து எண்ணெய் காஞ்சதும் இதில் வெந்தயமும் வடகமும் வச்சுருக்கேன். வடகம் வந்து நான் போடுவேன். வடகம் போட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லாயிருக்கும். துவையல் பண்ணலாம், எல்லா குழம்புக்கும் சேர்த்துக்கலாம், உடம்புக்கு நல்லது. எல்லா ஜாமானும் இதில் இருக்குது. இப்போ வெந்தயம் அதில் போட்டிருக்கேன்.
இந்த குழம்பெல்லாம் வந்து இப்படி இந்த முறையெல்லாம் வந்து கும்பகோணத்துலலாம் இப்படி தான் பண்ணுவாங்க. நாங்கள் அங்கே எங்கள் அம்மா பாட்டிக்கிட்ட அதெல்லாம் கற்றுக்கிட்டது. அதை தான் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். இது ஒரு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் வடகம் போட்டுக்கிறோம். வெந்தயம் கொஞ்சம் இதாகிடு பொரிஞ்சிட்டு இப்போ வடகம் போட்டு தாளிச்சுக்கிறோம். இப்போ வெங்காயம் அதோட சேர்த்துக்கணும். மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. தக்காளி அதோட சேர்த்துக்கிறோம். தக்காளியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். அதில் இந்த தக்காளி கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை இல்லாமல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த குழம்பு வந்து அதோட சேர்த்துப்போம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ குழம்பு இதோட சேர்த்து நல்லா வதங்கிட்டு இப்போ குழம்பு இதோட சேர்த்துக்கிறோம். குழம்பு சேர்த்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். குழம்பு இந்த அளவு நல்லா கொதிச்சுட்டு நல்லா கொஞ்சம் சுண்டிடுச்சு பாருங்கள். குழம்பு தண்ணியாக கரைச்சிருந்தேன், நல்லா சுண்டிடுச்சு குழம்பு. இந்த அளவு தண்ணியாக இருக்கும்போது தான் மீன் இந்த அளவு இருந்தால் போதும். இதில் இப்போ மீனை போட்டுருவோம். நல்லா கழுவிட்டேன். உப்பு மஞ்சள் போட்டிருந்ததுனால இது நல்லா கழுவிட்டேன். இப்போ இந்த மீன் இதோட சேர்த்துருவோம். இது ஊளி மீன். இதே மாதிரி இந்த எல்லா மீனும் எப்படி இதே மாதிரி இதே ஸ்டைலில் வச்சிடலாம் குழம்பு. இதே மிளகாத்தூள் இதே மாதிரி இப்போ நான் எப்படி பண்ணணும் இதே மாதிரி செஞ்சிடலாம். இதில் வந்து திருக்க மீன், சுறா மீன், இந்த மாதிரி மீனாக இருந்தால் நண்டு, இதெல்லாம் வேறு மாதிரி குழம்பு பண்ணணும். அதெல்லாம் நாம் ஒரு நாளைக்கு பண்ணி காட்டுறேன். இந்த வெட்டு மீன் வாங்கினாலும் சரி, கடல் மீனாக இருந்தாலும் இதே மாதிரி நம்ம குழம்பு தூள் இதெல்லாம் போட்டு இதுமாரியே பண்ணிடலாம், நல்லாயிருக்கும். இதுமாதிரி பண்ணி பாருங்கள். குழம்பு நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. மீன் போட்டு இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சுருக்கேன். பாருங்க, மீன் நல்லா வெந்துருச்சு. நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா குழம்ப ஆஃப் பண்ணி மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இதோட குழம்பு அடுப்பு நிப்பாட்டிக்கலாம். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இதே மாதிரி பார்த்து செய்யுங்க. எனக்கு எல்லாம் ஆதரவு கொடுங்க.